ஆம், நான் உங்கள் ஆப்ரிக்கா தமிழன். உங்க கூட லைவ்ல இன்னைக்கு நான் வந்திருக்கேன் பேசலாம்னு சொல்லிட்டு. டாபிக் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எப்படி நம்ம சீக்கிரமா மானிட்டேஷன் பண்ணலாம், எப்படி சீக்கிரமா வந்து மானிட்டேஷன் ஆகலாம் அப்படின்றதான் இன்னைக்கு டாபிக். உறவுகளே வாருங்கள். நீங்க லைவ்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் சம்பந்தமான டவுட் ஏதாவது இருக்கு, எப்படி சீக்கிரமா மானிட்டேஷன் ஆகலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு, அதை பத்தி நம்ம பேசலாம். வாங்க உறவுகளே. சேனல்ல லைவ்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்க டவுட்டை, சேனல் சம்பந்தமான டவுட் எல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கலாம். வாருங்கள், பேசலாம். என்னோட இணைந்திருங்கள். ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ ஆஹ் எவ்வளோ நம்ம வந்து இங்க லைவ்ல இருக்க போறோமோ. ஹாய் கவின், வணக்கம். லைவ்ல எப்போ வந்தாலும் வந்துடுறீங்க, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க கவின், நல்லா இருக்கீங்களா? லைக் டன், ஓகே, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? வணக்கம், ஹாய் சொல்லியிருக்கீங்க. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆஹ் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சாப்பாடு? எப்படி போச்சு இன்னைக்கு சண்டே? என்ன ஸ்பெஷல்? தோழர் நான் ஃபர்ஸ்ட், எனக்கு தெரியும் நீ நீங்க தான் ஃபர்ஸ்ட்னு எனக்கு தெரியும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் லைக் உங்ககிட்ட எனக்கு வந்துடுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் உங்களுக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? எப்படி போயிட்டு இருக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, யூடியூப்ல வந்து மானிட்டேஷன் ஆகிறதுக்கு சில உறவுகள், நம்ம நண்பர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்கலாம், ஏதாவது வழி சொல்லலாம். அதான் இன்னைக்கு டாபிக். ஸோ நீங்கள் அது சம்மந்தமாகவும் கேட்கலாம், இல்லை நீங்கள் வந்து யூடியூப் சம்மந்தமான கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். இங்கே மட்டன் பிரியாணி அங்கே இங்கேயா? இங்கே வந்து ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழிலாம் இல்லை. இங்கே வந்து நாட்டுக்கோழி இருக்குது, பிராய்லர் கோழி இருக்குது. அது இல்லாமல் ஹார்டஸ்ட் சிக்கன் சொல்கிறாங்க. அது எப்படின்னா நாட்டுக்கோழியை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வச்சு தான் நாங்கள் வந்து இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு விசிலுக்கு மேலே விட்டோம். நம்ம நாட்டுக்கோழி மேக்ஸிமம் நாலு விசில் குக்கரில், இது வந்து எட்டு விசிலுக்கு மேலே விட்டுமே வந்து கறி வேகலை. ஹார்டஸ்ட் சிக்கன் சொல்லி விற்கிறானுங்க இங்கே. நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஆட்டுக்கறி ரொம்ப ஸ்ட்ராங், ஆட்டுக்கறியை விட ஸ்ட்ராங். முத்தனை ஆடு, முத்தனை கோழி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் கோழிக்கறி ஹார்டஸ்ட் சிக்கனை வச்சு நாங்கள் செஞ்சோம். நான் தான் செஞ்சேன். It's okay, அந்த அளவுக்கு இருந்தாலும் ஓகே. மட்டன் சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு என்னங்க, வீட்டில் இருக்கீங்க, அம்மா அம்மா கையில் சாப்பிடுவீங்க, இல்லை வீட்டில் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே நாங்களே வந்து வெந்தது வேகாத சாப்பிட்டுட்டு இருக்கோம். வேற வழி இல்லைல்ல, என்ன பண்ணுறது? என்ன திடீர்னு மொட்டை அடிச்சிட்டிங்க? ஆக்சுவலாக என்னன்னா, நான் வந்து நடுவில் இந்தியாவுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்தேன். ஒரு சின்ன வேண்டுதல், அதுக்காக அடிச்சாச்சு. மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. திருப்பதிக்கு போனோம், கோயிலுக்கு திருப்பதிக்கு போனோம். ஒவ்வொரு முறை திருப்பதிக்கு போகும்போது மொட்டை அடிக்கிறது தான், அதனால் அடிச்சாச்சு. வேண்டுதல் கூட சொல்லலாம். பட் ஆனால் என்ன, வேண்டுதல் நிறைவேறல. கண்டிப்பாக வந்து வேண்டுதல் நிறைவேறும். அப்போ வந்து மறுபடியும் மொட்டை அடிச்சிடலாம். திருப்பதிக்கு போனோம். சரி, ஒவ்வொரு முறை கோயிலுக்கு திருப்பதிக்கு போனாலுமே மொட்டை அடிக்கிறது தான் வழக்கம். அதை அப்படியே அடிச்சாச்சு. எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? என்ன ஸ்பெஷல்? வெளியில எங்கேயா போனீங்களா?
தரிசனம் எப்படி இருந்துச்சு தோழர்? ஏகப்பட்ட கூட்டங்க. என் வாழ்நாள்ல நான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ கூட்டம். ஆஹ் நம்ம யூடியூப் சம்பந்தமான கேள்விகளை கேட்கறதா இருந்தா நீங்க கேட்கலாம். மானிட்டேஷன் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம வருஷ கணக்குல வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் நான் வந்து ஒரு புது சேனல் ஆரம்பித்தேன், வெறும் ஒன்றரை மாதம். ஸோ அந்த ட்ரிக்ஸை பயன்படுத்தி ரெண்டு சேனல் மானிட்டேஷன் பண்ணியிருக்கேன். தரிசனம் ரொம்ப ரொம்ப கூட்டங்க. நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன். ஏகப்பட்ட கூட்டம். நான் என் வாழ்நாளில் நான் இது வரைக்கும் எத்தனையோ டைம் கோயிலுக்கு போயிருக்கேன், இவ்வளோ கூட்டம் நான் பார்த்தது கிடையாது. குழந்தைங்கள்லாம் கூட்டம் போயிட்டு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஸோ இனிமே வந்து பார்த்து தான் போகணும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் நான் இது வரைக்கும் எதிர்பார்த்ததே இல்லை. அப்புறம் வேற என்ன, எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? ஸோ யூடியூப் சம்மந்தமா நீங்க வந்து கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். என்னுடைய இன்னொரு சேனல் வந்து உங்களுக்கு நான் இப்போ இதில் மெசேஜ் பண்றேன் பாருங்க, Africa Tamil two point O. Already நீங்க வந்து நீங்க ஆல்ரெடி அந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வந்திருக்கு பாருங்க, Africa Tamilan two point O. So இந்த சேனலுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வெறும் ஒன்றரை மாசம் ஒன்றரை மாசத்துல வந்து இந்த ரெண்டாவது channel Africa Tamil two point ஓன்னு இருக்கு பாருங்க, வெறும் ஒன்றரை மாசத்துல மானிட்டேஷன் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து டவுட் இருந்தா நீங்க சேனல்ல கிளிக் பண்ணி, அதான் Africa Tamil two point O சேனலை கிளிக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ யூடியூப்ல வந்து மானிட்டேஷன் ஆகுறது வந்து கஷ்டம் கிடையாது. அதுக்கு மேல இன்னொரு கஷ்டம் இருக்கு. என்னன்னா, நம்ம வந்து யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் லைவ் போட்டால் யாரும் வரமாட்றாங்க தோழர். தரி லைவ் போட்டால் யாரும் வரமாட்றாங்களா? யார் உங்க உங்க சேனலுக்கு சொல்றீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், சந்தோஷம். எனக்கு தெரியும் ஆல்ரெடி நீங்க அந்த புது சேனலுக்கும் நீங்க மெசேஜ் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கவின் ப்ரோ, உங்க சேனலுக்கு லைவ் போட்டால் வரமாட்றாங்களா? இல்லை என்னுடைய சேனலுக்கு வரமாட்றாங்களா? நான் மோஸ்டா லைவ் நான் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ எனக்கு லைவ் வருவாங்க எப்பயுமே. ஸோ நான் ஆப்பிரிக்கா தமிழ் டூ பாயிண்ட் ஒன்னு ஒரு சேனல் இதில் வந்து மெசேஜ் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் ஒன்றரை மாசத்துல சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. இப்போ அதுலேயும் இன்கம் வந்துட்டு இருக்கு. ஸோ யூடியூப் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. மானிட்டேஷன் அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ரொம்ப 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 சிம்பிள். உங்க சேனல்ல லைவ் போட்டால் வர மாட்டாங்களா? ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டென்ட் மாத்துங்க, இல்லை வந்து தம்ப்நெயில் வைங்க. நான் இப்போ தம்ப்நெயில் வச்சிருப்பேன், தெரியும்னு நினைக்கிறேன். தம்ப்நெயில் பார்த்தீங்களா? தம்ப்நெயில் வச்சிருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தம்ப்நெயில் வைக்கிறது, இல்லை வந்து கண்டென்ட் வந்து புதுசாக மாத்துறது, அதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைவ்ல வரும், கண்டிப்பாக வருவாங்க. ஸோ ஃபேக் லைவ் நான் போட்ட மாதிரி போடுங்க. ஸோ உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சா கவின் ப்ரோ? இன்னும் சப்ஸ்கிரைப் ஆகலையா? ஸோ நான் என்னோட இன்னொரு சேனல்ல இப்போ ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுறேன் பாருங்க. இந்த சேனல் வந்து என்னுடைய புது சேனல், ஓப்பன் பண்ணி ஒன்றரை மாசத்துல மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இது வந்திருக்கு பாருங்க, Africa Tamil two point O. Simple, ஒண்ணுமே பண்ணல. நான் வந்து அந்த ஃபேக் லைவ் போட்டேன். நான் என்னுடைய வீடியோஸ்ல வந்து இந்த சேனல்ல ஃபேக் லைவ் எப்படி போடுறதுன்னு போட்டிருக்கேன் பாருங்க. அதை பயன்படுத்தி கிட்டத்தட்ட வந்து நூத்தி இருபது சப்ஸ்கிரைபர், ஆறு ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்தாலே போதும் கவின் ப்ரோ. It's நீங்க என்ன பண்றீங்க தெரியுங்களா? ஃபிஷ் கட்டிங் ஃபிஷ் கட்டிங் எடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து மட்டன் கட்டிங், இந்த மாதிரி வந்து ஏதாவது மாமிசம் கட் பண்றது, இல்லை ஃபிஷ்ஷிங்கு, அந்த மாதிரி வித்தியாசமா எடுத்து லைவ் போடுங்க. அது நல்ல பீக்ல இருக்கும். நான் வந்து இந்த புது சேனல்ல என்ன பண்ணேன்னா மட்டன் கட்டிங் போட்டேன், ரெண்டு வீடியோ போட்டேன். அந்த ரெண்டு வீடியோல வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் வாட்ச் அவர் வந்துச்சு. Kiruthika shorts and hi hi வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யூஎஸ் கரெக்டுங்களா? எப்படி இருக்கீங்க மேடம்? நான் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு அதுவும் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. நீங்க இந்த சேனல் இல்லாம இன்னொன்று ஆப்பிரிக்கா தமிழன் ஒன்று இருக்கு பாருங்க, தேர்ட் லைக். சந்தோஷம் மேடம், ரொம்ப சந்தோஷம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. ஸோ இப்போ ஆயிரம் மெசேஜ் அமைச்சிருக்கேன் பாருங்க மேடம். இந்த சேனல் தான் வந்து ரெண்டாவது channel, Africa Tamil two point two. வெறும் ஒன்றரை மாசத்துல மானிட்டேஷன் ஆயிடுச்சு. லைவ் லைவ்ல தான். ஹாய் ஜாக், வணக்கம் ஜாக் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஹாய் கவின் பிரதர்ன்னு சொல்லி கிருத்திகா சிஸ்டர் அமைச்சிருக்காங்க. கிருத்திகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? உங்க ஏரியாவில் பிரச்சனை எல்லாம் தீர்ந்ததா? யூஎஸ்ல தானே இருக்கீங்க, பிரச்சனை எல்லாம் தீர்ந்ததா? எப்படி போயிட்டு இருக்கு? ஜாக் ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. ரொம்ப நாள் கழிச்சு நான் லைவ் போட்டிருக்கேன். கிருத்திகா சிஸ்டர் thank you. ஆக்சுவலா இது ரெண்டாவது சேனல் வந்து நான் இப்போ ஹாயின்னு போட்டு பாருங்க, அது ரெண்டாவது சேனல். கிருத்திகா சிஸ்டர் யூகேவா? Okay okay, sorry sorry sorry, ஆமா நான் மறந்துட்டேன். எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? ஒர்க் பண்ணிக்கிட்டு ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு நீங்க சேனல் ரன் பண்றது வந்து பெரிய விஷயம். கங்க்ராச்சுலேஷன். சீக்கிரமா வந்து நீங்க அடுத்த லெவலுக்கு போவீங்க, என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா வீட்டுல வந்து வீட்டுல பெண்கள் வந்து வீட்டுல இருக்கிறது வந்து நம்ம சும்மா தானே இருக்கா சும்மா தான் இருக்கான்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனா அது எவ்வளவு கஷ்டன்றது பேச்சுலர் லைஃபுக்கு வரும்போது தான் தெரியுது. ஏன்னா அவங்க வேலைக்கும் போயிட்டு, நாங்க இப்ப வேலைக்கும் போயிட்டு நாங்களே சமைக்கணும், வேலைக்கும் போயிட்டு அவங்க அவங்களே சமைச்சிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அப்பப்பப்பா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். வேலை ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் உங்க லைவ் நோட்டிபிகேஷன் எனக்கு காட்டுச்சு, சரி பார்த்துட்டு ரெண்டு கமெண்ட் போட்டுட்டு போலான்னு வந்தேன். ஆமா சிஸ்டர், நான் பார்ப்பேன், நீங்க சில லைவ் போடுவீங்க, பட் நீங்க மெடிக்கல் எங்க ஏதோ ஒர்க் பண்ற பிளேஸ்ல இருந்து போடுவீங்க, ரொம்ப கஷ்டம் தான் சிஸ்டர். பரவாயில்ல, எல்லாமே ஆஹ் நல்லதாவே நடக்கும், கவலைப்படாதீங்க. சீக்கிரமா வந்து நீங்க வந்து ஒரு பாப்புலரான யூடியூபரா வருவீங்க கண்டிப்பா. வாழ்த்துக்கள். கவின் ப்ரோ, தோழர் சண்டே எப்படி போச்சு? இங்க என்னங்க என்ன முடியல, இங்க மணி வந்து அஞ்சரை ஆயிடுச்சு, அப்படியே போயிட்டு இருக்கு, இன்னும் முடியல. ஸ்பெஷலா எதுவும் இல்லை. ஃபேமிலி குழந்தைங்களோட இருந்தாதான் சண்டே வந்து ஸ்பெஷலா போகும், எங்கேயாவது கூப்பிட்டு போவோம், ஜாலியா இருப்போம். பட் எங்கேயுமே எங்கேயுமே போறது இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கு. எல்லாமே பண்ணி எல்லாமே கத்துக்கணும் பிரதர், எதுவும் முடியாதுன்னு சொல்லக்கூடாது, வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து போய் கொண்டே இருக்கணும். கரெக்டா சொன்னீங்க கிருத்திகா சிஸ்டர், சூப்பர்.
உங்ககிட்ட எல்லாம் பேசும்போது கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைய கிடைக்குது. ஸோ அதில் வந்து ஈவன் நீங்கள் லைவ் போடும்போதுமே பார்த்தோன்னா பாசிட்டிவாக தான் பேசுவீங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு நல்லா பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. முடியும் என்று நினைத்தால் முடியும், முடியாது என்று நினைத்தால் முடியாது. கண்டிப்பாக சொன்னீங்க, கிரேட். ஆனால் உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான். ஏன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு பெரிய விஷயம். த்ரீ இன் ஒன் சான்ஸே இல்லை. Super sister. Kavin brother, நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? கவின் பிரதர், நான் எப்போ லைவ் போட்டாலுமே கவின் பிரதர் வந்துடுறாரு. நான் போட்ட உடனே லைக் போடுறது அவர் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கவின் பிரதர் நல்லா இருக்காரு. கவின் பிரதர், கிருத்திகா சிஸ்டர் கேட்குறாங்க எப்படி இருக்கீங்கன்னு. ஓகே அண்ணா, இப்பவும் பிஸியா தான் இருக்கேன், தவறா நினைக்க வேண்டாம். மீண்டும் சந்திப்போம். Jai Sairam. Okay sister, take care. உடம்பு பார்த்துக்குங்க, வேலை வேலைன்னு உடம்பு விட்டுறாதீங்க. ஆனா உங்களுடைய வீடியோஸ் நீங்க சொன்னீங்களே பரதநாட்டிய வீடியோஸ், அது நீங்க வந்து இப்போ வரைக்குமே உங்க சேனல்ல போடல. மறக்காம எனக்கு அந்த அடியில என்னோட ஷார்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்றேன். இருவருக்கும் பாய். கண்டிப்பா கண்டிப்பா சிஸ்டர். ஓகே, கண்டிப்பா sister. Thank you thank you. Kavin bro வந்து நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். அக்கா நீங்க எப்படி? கிருத்திகா அக்கா, நான் மட்டன் பிரியாணி, நீங்க? கிருத்திகா சிஸ்டர் ஓகே பார்த்துட்டாங்க. கவின் தம்பி, இன்னைக்கு நம்ம வீட்டுல பருப்பு சாதம், முட்டை, வாழைக்காய் பொரியல். இன்னைக்கு நான் நான்வெஜ் எதுவும் எடுக்கல, நாளைக்கு எடுத்துக்கலாம்னு விட்டுட்டேன். கிருத்திகா சிஸ்டர், அங்க யூகேல வந்து நான்வெஜ் ஃப்ரெஷ்ஷா கிடைக்குமா, இல்ல எப்படி நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி கிடைக்குமா, இல்ல ஏசில தான் இருக்குமா, அதாவது ஐஸ் ஐஸ் பாக்ஸ்ல தான் கிடைக்குமா? உங்க வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணன். கவின் தம்பி, நீங்களும் என்னோட ஷார்ட்ஸ் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் சந்திப்போம். Jai Sairam. Okay sister, take care. Kanish sister, hi அண்ணா, வணக்கம். வணக்கம் கணேஷ் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க எடுங்க அக்கா. ஓகே, பாய் பாய். அவங்க கிளம்பிட்டாங்க கவின் சிஸ்டர். கணேஷ் சேனல் மூலியமா சிஸ்டர் வணக்கம். லாவண்யா சிஸ்டர் கரெக்டுங்களா? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரோசன் தானா? அங்கேயும் தானா? இங்கேயும் அதே தான். ஆனா இங்கே வந்து எங்களுக்கு கவின், இங்கே வந்து எங்களுக்கு மட்டன் சிக்கன் எல்லாமே லைவாகவே கிடைக்குது, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா யூகே பொறுத்த வரைக்கும் ஃப்ரோசன் தான், அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு தான் கொடுக்குறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் அதெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்ற மாதிரி இருக்காது. Sorry Lavanya sister. Okay Lavanya sister வணக்கம், எப்படி போயிட்டு இருக்கு? சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? சும்மா ஒரு பத்து நிமிஷம் லைவ் வந்துட்டு போகலாம், உங்க கூடலாம் பேசிட்டு போகலாம் தான் வந்திருக்கேன். சாப்பிட்டாச்சு என்ன? I am good. Super sister. நீங்க சாப்பிட்டீங்களா? நமக்கு என்ன சாப்பிடாம இடியே இடிச்சாலும் உலகமே ரெண்டா போனாலும் சாப்பிடாமலாம் என்னால இருக்க முடியாது. கரெக்டான வேலைக்கு அதெல்லாம் கரெக்டா கொட்டிப்பேன். சாப்பிட்டாச்சு என்ன? ஓகே. நீங்க நானும் சாப்பிட்டாச்சு. தோழர் குழந்தை நிலமா ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பர்பா இருக்காங்க. ஊருக்கு போயிட்டு வரும்போது ஆளுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துருவாங்க. அதை தான் அதுல இருந்து இறங்கவே மாட்டாங்களா, ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல இருந்து அவ்வளோ பேசுறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சூப்பர்பா இருக்காங்க. கடவுள் புண்ணியத்துல உங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துல எல்லாருமே நல்லா இருக்காங்க. எப்போ இந்தியா வந்தீங்க அண்ணன்? ஆஹ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும். நான் மொத்த லீவே ஃபிஃப்டீன் டேஸ் தான். என்னால் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் மந்த் வந்து அக்காவுடைய மாமனார் வந்து இறந்துட்டாங்க. அதுக்காக வந்தேன். வந்துட்டு லீவும் கம்மி, அதனால ஸ்பெண்ட் பண்ண முடியல, வந்தாச்சு. சூப்பர் அண்ணன். அப்போ வாங்க லைவ், அப்பப்போ வாங்க லைவ். கண்டிப்பா சிஸ்டர், லாவண்யா சிஸ்டர், கண்டிப்பா லைவுக்கு வருவேன். ஸோ யூடியூப்ல வந்து நிறைய பேர் இருக்கு. ஈவன் கவின் சிஸ்டரும் கவின் பிரதரும் சரி, மானிட்டேஷன் ஆகிறதுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியான டிப்ஸ் என்னன்னா, நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஃபிஷ் கட்டிங், ஒரு பெரிய மீன் எடுத்து ஃபிஷ் கட்டிங் பண்றது, இல்லை ஃபிஷ் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா அது, அல்லது மட்டன் கட் பண்றது. எதையுமே ரத்தம் அறுக்கிற மாதிரியோ அது மாதிரிலாம் காமிச்சிடாதீங்க. கட் அறுத்து தொங்க விட்ட ஆட்டை வந்து வெட்டுறாங்கல்ல, கூறு போடுறாங்களா அது மாதிரியோ, இல்லை அது வந்து மட்டன் அது மாதிரி சாப்பாடு விஷயங்கள்லாம் வந்து நீங்க கொஞ்சம் நல்ல கிளாரிட்டியான வீடியோஸ்ல க்ளோஸ்அப்ல எடுத்து போட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து பாக்குறாங்க. பத்து பேர்ல ஏழு பேர் வந்து அதை லைக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து சப்ஸ்கிரைபரும் வாட்ச் ஹவரும் கிடைக்கும். இந்தியாவுக்கு டைரக்ட் ஃப்ளைட் இல்லை கவின் ப்ரோ, இந்தியாவுக்கு வந்து டைரக்ட் ஃப்ளைட் இல்லை. ஆக்சுவலாக இருக்கு, பட் அது ரொம்ப காஸ்ட். கம்பெனி மூலியமா வர்றதுனால கம்பெனி தான் ஸ்பெண்ட் பண்ணோம். எங்களுக்கு வந்து எத்தியோப்பியன் ஏர்லைன்ல எத்தோப்பியாவில் வந்து அங்கே இறங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்களுக்கு இந்தியாவுக்கு ஃப்ளைட் இருக்கு. ஸோ மொத்தம் பதினாலு மணி நேரம் ஃப்ளைட் ட்ராவல் மொத்தம். Ghana to India, Ghana to India இல்லை, Ghana to Ethiopia, Ethiopia Ethiopia to India. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்னு. ஸோ மானிட்டேஷன் ஆகிறதும் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதும் ரொம்ப ஈஸி. ஆனால் என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாதிக்கணும், நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் கீப் ஆன் ட்ரை, அதாவது உழைச்சிக்கிட்டே இருக்கணும். எப்போன்னா அந்த ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் ரீச் இருக்கும். அந்த one million at least hundred K வர வரைக்கும் நீங்கள் எஃபோர்ட் போடணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து பெருசாக அமௌண்ட் எதுவும் எதிர்பார்த்துற முடியாது. ஸோ பெஸ்ட்டு உங்களுக்கு வந்து குக்கிங் நல்லா வரணும் அதை போடுங்க, இல்லை டீச்சிங் வீடியோ அது நல்லா வரணும்னா அதை போடுங்க, இல்லைன்னா ட்ராவல் விலாக் திடீர் நீங்கள் இதுக்காகவே செலவு பண்ணி இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அதை வந்து ஷூட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி வீடியோஸாக போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது டவுட்டு கேட்குறதா இருந்தாலும் கேட்கலாம்.
பவதாரணி பவதாரணி நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? என் என்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் ரொம்ப வாலு சேட்டை பண்றாங்க. நடுவில் நான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்தேன் சொன்னேன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் லைவ்ல. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன், ஆளுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன். நைட்டு தூங்க வச்சுட்டு நைட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து அவங்க காலையில போகிற மாதிரி தான் விட்டுருக்க மாட்டாங்க. அதனால தூ தூங்கிட்டு இருக்கும்போது விடிய காலையில மூணு மணிக்கு கிளம்பி ஊருக்கு வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கப்புறம் தான் இங்கேருந்து வீடியோ காலில் பண்ணி நான் வந்துட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் ஏகப்பட்ட அழு, அது விடவே இல்லை. ரொம்ப ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நானும் மிஸ் பண்ணுறேன். சீக்கிரமாக ஊர் பக்கம் வந்துடுவேன், பார்ப்போம். Thanks Lavani sister. Two seven five zero watch hour இருக்கு. One year leave after two month video போடுறேன்னா இப்போ வாட்ச் அவர் எழுநூறு ப்ளஸ் மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் now. So best. இங்கே பாருங்க கனிஷ், அதான் லாவண்யா சிஸ்டர், நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபிஷ் கட்டிங் இல்லை ஃபிஷிங் அதெல்லாம் வீடியோஸாக எடுத்து போடுங்க, கண்டிப்பாக ரீச் இருக்கும். ஸோ அதை இந்த ஃபேக் லைவ் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ் அதை மாதிரி ட்ரை பண்ணி போடுங்க. உங்களுக்கு லைவ்ல மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். வீடியோஸ் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. காப்பி வித் ஃபேக் லைவ் பற்றி நீ ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, பட் இப்போ can I try to fake live? கண்டிப்பாக காப்பி வித் ஜஃபுஸ் ஹாய். ஃபேக் லைவ் வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். நான் ரெண்டு சேனல் ரன் பண்ணுறேன். ஸோ இந்த சேனல் இல்லாமல் இப்போ ஒரு சேனல் நான் கமெண்ட் போடுறேன் பாருங்க, ஹாயின்னு போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து என்னுடைய இன்னொரு சேனல். இந்த சேனல் வந்து வெறும் ஒன்றரை மாசத்துல மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஸோ ஃபேக் லைவ் மூலயமா தான். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். லைவாக இருந்தாலுமே வீடியோவாக இருந்தாலுமே ஷார்ட்ஸாக இருந்தாலுமே ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப போடக்கூடாது. ஒரே கண்டென்ட்டை திரும்ப எடுத்து போடக்கூடாது. ஈவன் டைட்டிலாக இருந்தாலுமே தம்மெயில் டாபிக் எதுவாக இருந்தாலுமே ஒரே விஷயத்த போட்டிங்கன்னா உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வரும். அதை மட்டும் கிளியராக வச்சுக்கோங்க. அதை தவிர்த்து நீங்கள் ஃபேக் லைவ் தாராளமாக எப்போ வேணாலும் போடலாம். ஸோ என்னோட ரெண்டு சேனல் ஹாயின்னு ஒரு மெசேஜ் போட்டிருக்கு பாருங்க, அந்த சேனல் மூலயமா நான் வந்து ஃபேக் லைவ் போட்டிருக்கேன். போட்டு ஒன்றரை மாசத்துல மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இப்போ அதுலேயும் அமௌண்ட் வருது. இப்போ லைவ்ல இருக்கிற சேனல்லையும் வந்துட்டு இருக்கு. மூணாவது எஜுகேஷன் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அது வந்து இப்போ தான் அறுபது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. நான் அதையும் சீக்கிரமாக வந்து மானிட்டேஷன் ஆக்கி உங்களுக்கு நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். பட் நீங்கள் ஒரே வீடியோவை திரும்ப திரும்ப போடக்கூடாது, இல்லை வேற ஒருத்தவங்க வீடியோவை போடக்கூடாது. நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணணும். மியூசிக் யூடியூப் மானிட்டேஷன் கைட்லைன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, லைவ் எடுக்கும்போது பேக்ரவுண்டில் மியூசிக் ஓடும், அந்த மாதிரி போடக்கூடாது. அப்புறம் ஒரே வீடியோவை நிறைய லைவுக்கு திரும்ப திரும்ப போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு காப்பி ரைட்டு இல்லை ரீயூஸ்டு கண்டென்ட் வந்துடும். அதை தவிர்த்து நீங்கள் வந்து போட்டிங்கனாலே போதும். ஐடி நேம் என்ன, என்னுடைய இன்னொரு சேனல் சொல்கிறீங்களா? மேலே வருது பாருங்க, Africa Tamil two point two, அதை அப்படியே கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நேராக போகும். ஐடி நேம் தானே கேட்குறீங்க?
இருங்க, ஐடி நேம் வந்து நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். சேனலோட ஐடி நேம் கேட்குறீங்களா? ஐடி நேம் நான் உங்களுக்கு போடுறேன், இருங்க. ஆக்சுவலாக நான் கூட என்ன பண்ணேன்னா, முதல் சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பாடாக பட்டுட்டேன். என்னால் வந்து மானிட்டேஷன் பண்ண முடியல. ஒரு நாலு அஞ்சு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அதுக்கப்புறம் Africa Tamil two point two, அதுக்கப்புறம் நான் வந்து எஃபர்ட் போட்டு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, வெறும் ஒன்றரை மாசத்துலலாம் பண்ண முடியுமா அப்படின்ற அளவுக்கு ஈஸி, ரொம்ப ஈஸி மானிட்டேஷன் ஆக்குறதுலாம். நம்ம தான் வந்து இல்லை ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சான்ஸ் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி. அது நம்ம ஸ்ட்ரிக்ஸ் தெரியாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், விட்டுட்டோம் அவ்வளோ நாள். இவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம இதோ உங்களுக்கு ஐடி நம்பர் ஐடி அமிச்சிட்டேன் பாருங்க, at Africa Tamilan two point O. இதுதான் என்னுடைய இன்னொரு சேனலோட ஐடி. ஸோ இது வந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டு சேனலுமே போயிட்டுருக்கு. நான் ஃபேக் லைவ் போட்டு தான் வந்து மானிட்டேஷன் பண்ணேன். எனக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபேக் லைவ்னா ப்ரீ ரெக்கார்ட் லைவ் அது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே நல்லாவே போயிட்டுருக்கு. So no problem. ஆனால் லூப் லைவ்ல சவுண்டாக போடலாமா இல்லை சைலண்ட்டாக போடலாமா? உங்கள் விருப்பம். பட் பேக்ரவுண்டில் எந்த மியூசிக்கும் போகக்கூடாது. காப்பிரைட் மியூசிக் எதுவும் போகாமல் இருந்தால் ஓகே. நீங்கள் போடுற நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்கும். அதை நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை கேட்கலான்னா ஏதாவது சவுண்டு மற்ற சவுண்டு வராத இடத்துல வச்சுட்டு நீங்கள் போடலாம். Okay brother, thanks for your information. Because நான் ஒரு வீடியோவை அகைன் அகைன் காப்பி பண்ணி ஒரு வீடியோவை லைவ் போட்டேன். ஸோ அதனால எனக்கு லைவ் ஆட்டோ கட் ஆயிடுச்சு. ஆமாம், அது வந்து not only fake லைவுங்க. நீங்கள் வந்து ஷார்ட்ஸே திரும்ப திரும்ப போட்டாலுமே, இல்லை வந்து ஒரு வீடியோவே திரும்ப திரும்ப போட்டாலுமே உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கும். அது யூடியூபோட மானிட்டேஷன் பாலிசி. அது லைவுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக எல்லாத்துக்குமே. அதனால அது நீங்கள் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். ஓப்பன் ஆகலை. Lavanya sister, Africa Tamilan two point O அதுதான் வந்து சேனல் லிங்க்கு. இப்போ நான் டேரெக்டாக கிளிக் பண்ண முடியாது, சேனலில் போய் பார்க்க முடியாதா? Africa Tamilan two point O, அதில் வந்து என்னுடைய ஃபோட்டோவும் இந்த ஊருக்காரோடைய ஃபோட்டோவும் இருக்கும். அது நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் என்னுடைய புது சேனல் ஐடி தானே கேட்குறீங்களா, இல்லை எதை கேட்குறீங்க? புது சேனல் ஐடி கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்னுடைய வீடியோஸுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட்டு போடுங்க. போட்டிங்கன்னா லிங்க் அனுப்புகிறேன் இருங்க. என்னுடைய வீடியோஸுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதிலே கூட நான் வந்து லிங்க் அனுப்புகிறேன். இருங்க, நான் லிங்கே அனுப்புகிறேன். ரொம்ப ஈஸிங்க, மானிட்டேஷன் பண்ணுறதுலாம் ஈஸி. அதுக்கெல்லாம் போட்டு நம்ம ஒரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு என்ன ஒரே ஒரு கஷ்டம்னா, நம்ம வந்து ஒரே வீடியோ திரும்ப திரும்ப போடுறோம், அதுதான் பிரச்சனை. அது மாதிரி போடக்கூடாது. அப்புறம் என்னன்னா, எத்தனை சேனல் வேணாலும் நீங்கள் ரன் பண்ணலாம். ஸ்பேனர் ஸ்பேனர் கொடுங்க அண்ணா. ஓ ஓகே ஓகே, இருங்க நான் உங்களுக்கு லிங்கே அனுப்புகிறேன். லிங்க்லேயே பாருங்க.
இப்போ இப்போ ஒரு வீடியோ லிங்க் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. S S new channel, okay. Link அனுப்பிச்சிருக்கேன், வருதா பாருங்க. லிங்க் வராதுன்னு நினைக்கிறேன், வரலையா? ஆமா, லிங்க் வரலன்னு நினைக்கிறேன். லிங்க் அனுப்ப முடியல. ஸோ லிங்க் வந்து உங்களுக்கு ஷோ ஆகலை. ஆமாம், நியூ சேனல் இருந்து போட்டிருக்கேன் பாருங்க. ஆயின் போட்டிருக்கிறது அதான் Africa Tamilan two point O அப்படின்னு இருக்கு பாருங்க. டூ பாயிண்ட் ஓ அதான் வந்து நியூ சேனல். ஸோ மானிட்டேஷன் ரொம்ப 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 ஈஸி. நம்ம வந்து நினைக்கிற மாதிரி கஷ்டம்லாம் கிடையாது. கொஞ்சம் எஃபர்ட் போடணும். ஆனால் அதுக்கப்புறம் அமௌண்ட் எடுக்கிறது தான் கஷ்டம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டென்ட்டை நீங்கள் ஸ்ட்ராங் ஆகணும். உங்களுடைய பேசிக்கான விஷயங்கள் கண்டென்ட் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா ஓகே. லாவண்யா சிஸ்டர், நீங்கள் என்னுடைய இந்த வீடியோஸ்க்கு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டுடுங்க, நான் உங்களுக்கு அந்த சேனலோட லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. ஸோ இதில் லிங்க்ல அனுப்ப முடியல. ஸோ லைவ்ல ஓப்பன் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு கமெண்ட் போடுங்க, நான் அதில் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? யூடியூப் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். சரி, மறுபடியும் நம்ம வந்து சும்மா உங்க கூட பேசலாம், உங்களெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன் லைவுக்கு. நம்ம பார்த்தாச்சு, பேசியாச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம மறுபடியும் அடுத்த லைவ்ல வந்து நான் மறுபடியும் உங்க கூட வந்து பேசுகிறேன். Thank you, bye, take care. Okay அண்ணா, நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். ஓகே சிஸ்டர், பார்க்கலாம். Bye bye.